எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த video Saturday evening to Sunday evening வரைக்கும் எடுத்திருந்த வீடியோ. சண்டே பண்ணியிருந்த ஆப்பம் மெஷர்மெண்ட், அப்புறமேட்டு ஆட்டுக்கால் குழம்பு அப்படின்ற ரெசிபிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஈவினிங் போல் ஒரு சம்பவம் திடீர்னு நடந்துச்சு.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Saturday ஈவினிங்கே ஆப்பத்துக்கு ஊற வச்சுட்டேன். ஒரு கப் பச்சை அரிசி, அரை கப் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 4 வாட்டி கழுவுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிட்டேன். ஒரு கை அளவு வடித்த சாதமும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். மத்தியானமே ஊற வச்சுட்டேன் ஒரு ஈவினிங் போல். அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு வெளியில் போனேன். சரியான காற்றடிச்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டே சில்லுன்னு. அதுக்கப்புறமா ஈவினிங் ஆனாலே பால் சட்டியை தூக்கிட வேண்டியதான், டீயோ காஃபியோ போட்டு குடிக்கிறதுக்கு. அன்றைக்கி வந்து டீ தான் போட்டிருந்தேன். அங்கே அம்மா வீட்டில் இருக்கும்போது மாட்டுத்தாவணியில் உள்ள சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போயிருந்தேன். போய் பார்த்துருந்தேன். எனக்கு பெருசாக எதுவும் வாங்கலை. அதனால் இந்த 2 கப்பு மட்டும் பிடிச்சிருந்துச்சு. 9 ருபீஸ் போட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு 2 கப்பாக எடுத்துட்டேன். நான் டீ கப்லலாம் டீ குடிக்க மாட்டேன், டம்ளரில் தான் குடிக்கிறது. இருந்தாலும் கடைக்கு போகிறப்ப அப்பப்போ நல்லா இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்புறம் ஈவினிங் மாம்பழம் கேட்டிருந்தா பாப்பா, அதையும் கட் பண்ணி கொடுத்துட்டு டீயும் எனக்கு ரெடி ஆகிடுச்சு. டீயை வந்து ரிலாக்ஸாக ஒரு சாங் போட்டுட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டின்னர் செய்ய வந்துட்டேன். சனிக்கிழமை அன்னைக்கு டின்னருக்கு வந்து பூரி போடலாம், ரொம்ப நாளாச்சு பூரி சாப்பிட்டுமே. பூரியும் பூரி மசாலாவும் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பூரிக்கு வந்து மாவை ரெடி பண்ணிட்டேன். கோதுமை மாவு, கொஞ்சமாக மைதா மாவு, ரவை, உப்பு, சால்ட்டு போட்டு லைட்டாக நல்லா டைட்டாக பிணைஞ்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா மசாலாவுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்கிட்டேன். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது உருளைக்கிழங்கு மசாலா கண்டியே பூரி சாப்பிடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா, தக்காளி சேர்த்து அதே நல்லா வதக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துருந்தேன். வேக வச்ச உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணிட்டு அதை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரே டேபிள் ஸ்பூன் மட்டும் கடலை மாவு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. ஆஃபீஸ் முடிச்சு கிச்சனுக்குள்ளே வந்தாலே நைட்டு என்ன சமையல் அப்படின்றே தான் வருவாங்க. அப்புறம் பூரின்னு சொல்லவும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளேயே நானும் பூரியும் சுட்ட எடுத்துக்கிட்டேன். டைட்டாக நல்லா மாவு பிணைஞ்சனால எல்லா பூரியுமே நல்லா சூப்பராக உப்பி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக பிளேட்டில் பூரி வச்சு மசாலா வச்சு நைட் டின்னர் சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஆப்பத்துக்கு ஊற வச்சுருந்தா தான் அரைச்சி வச்சுட்டு அப்படியே போய் படுத்துடலான்ட்டு அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதோடைய ஊற வச்ச சாதத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். உப்பு கலந்து கையிலே கரைச்சி வச்சாச்சு. ஓவர் நைட் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். பாலை மட்டும் காய்ச்சி வச்சுட்டு நைட்டு போய் படுத்துட்டேன். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. ஓரளவு க்ளீனாக தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபில்டர் காஃபி போடலான்ட்டு ஃபஸ்ட்டு சுடுதண்ணியை ஹீட் பண்ணிட்டேன்.
எல்லாம் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் காஃபி தூள், 1 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா சுடுதண்ணியை கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியான டிகாஷனாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அரைச்சி வச்சுருந்த மாவை பார்த்தேன், சூப்பராக நல்லாவே பொங்கி வந்துருந்துச்சு. முன்னாடிலாம் ஆப்பத்துக்கு அரைக்கும் போது சாதம் சேர்க்க மாட்டேன், அந்தளவுக்கு பொங்கி வராது, கொஞ்சம் வந்து ஹார்டாக தான் இருக்கும். ஆப்ப சோடா போட்டாலுமே சரி வராது. அப்புறம் கொஞ்சமாக இந்த டைம் நல்லாவே பொங்கி வந்துருச்சு. சோடா மாவு கலந்து வச்சுட்டேன். ஃபில்ட்ரு எனக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. பாலை காய்ச்சினதுக்கப்புறமா ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்ட்ரு காஃபி போட்டேன். காஃபி கடையிலனா காஃபி ரெடி பண்ணிட்டு மேலாப்பில் கொஞ்சம் டிகாஷன் ஊற்றி கொடுப்பாங்க, அதே மாதிரியே போட்டு கொடுத்துட்டு வெளியில் வந்து ரிலாக்ஸாக வெளியில் போயிட்டு காஃபியை குடிச்சு முடிச்சுட்டு அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து வாங்குறத வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆட்டுக்கால் வாங்கிட்டு வாங்க ஆப்பம் செய்யலான்னு சொல்லிட்டு நைட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு பெருசாக க்ளீன் பண்ணலாம் தெரியாது, எங்கிட்ட கத்தி வச்சு அங்கிட்ட சுரண்டி எடுத்தேன். அழுக்காக வந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணதை குக்கரில் ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டேன். சைடுலேயே குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணிட்டேன். குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டு கொஞ்சமாக வரமல்லி, மிளகாய், கருவேப்பிலை, கசகசா, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு
ஆற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் வேக வச்ச கால் நல்லா வெந்துருச்சு. சூப் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதே குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ்க்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா காலை அதோடு சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆற வச்சு தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதை லைட்டாக ஒரு கலர் கிளறிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். நான் டைம் இல்லாதனால குக்கரில் விசில் வச்சுக்கிட்டேன். ஒரு 2 விசில் வச்சுக்கிட்டேன். சைடுலேயே ஆப்பமும் ஊற்றிக்கிட்டேன். ஆப்பம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தனால லைட்டாக ஒட்டிக்கிடுச்சு. நீங்கள் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. காலையில் வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆட்டுக்கால் குழம்பு சூப்பராக வாசமாக ரெடி ஆகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சாதம் மட்டும் வச்சுட்டேன். சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு கடையில் கொஞ்சமாக எண்ணெயும் ஸ்பைசஸ் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்தேன். அதை நல்லா வதக்கிட்டு சிக்கனை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்கும். அதோடய நல்லா சிக்கன் நல்லா வேக வச்சுக்கலாம். சைட் பை சைடாக நான் ரசமும் வச்சுக்கிட்டேன். சிக்கன் கிரேவிக்கும் ரசத்துக்கும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ரசத்தை தாளித்து விட்டுட்டு சைடில் சிக்கனை லைட்டாக கிளறி விட்டுட்டே இருந்தேன். ஃபைனலாக ரசமும் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் கிரேவி நல்லா தண்ணி ஊற்றி வந்து கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதோட போதும்னு சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் தான் ஏதாவது தேங்காய் அரைச்சி ஊற்ற அப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லவும் மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காவை வறுத்து ஆட் பண்ணி போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருந்தேன். இதுவும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் லஞ்சை சூப்பராக சாப்பிட்டாச்சு. மிக்ஸி வந்து ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு. தேங்காய் லைட்டாக அரைக்கும் போதே உள்ளேருந்து ஃபயர் மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே செக் பண்ணி பார்த்தோம். அப்பையும் திருப்பி அதே மாதிரி தான் நெருப்பு வந்துட்டுருச்சு. நேற்று ஆப்பத்துக்கு வேறு அரைச்சிருந்தேன். அப்புறம் காலையில் தேங்காயெல்லாம் அரைக்கவே என்னமோ ஆயிடுச்சு போல். அதுக்கப்புறம் சரி பக்கத்தில் இருக்க ஃப்ரோசன் மாலில் போய் செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ விற்கிது ஆன்லைனில் இதுலேயும் சொல்லிட்டு பார்க்குறதுக்காண்டி கிளம்பிட்டோம். சண்டே ஃப்ரீயாக தானே இருக்கோன்னு.
மாலுக்குள்ளே வந்தோடனேயே இந்த மிக்சி இதெல்லாம் வச்சுருக்க இடத்துக்கு போயிருந்தோம். போய் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஜோடியாக்கு தான் கண்ணில் பட்டுச்சு. ஆனால் இப்போதைக்கு இந்த வீட்டுக்கு ஜோடியாக்கு வேணாம் வேணாம், நம்ம நியூ ஹவுஸ் போனோம்னா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அது வரைக்கும் இந்த மிக்சி ஓட்டலான்னு தான் பார்த்தோம். அது வந்து இப்போ ரொம்ப இதாகிடுச்சு. ஆன்லைனில் ஒரு மிக்சி பார்த்து வச்சுட்டு தான் போனோம். இங்கே ரேட்டு அதோட 2000 கூட இருந்துச்சு. சரி நம்ம ஆன்லைன்லேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வந்தது வந்தாச்சு, எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எதுவுமே வாங்கலை, இது மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஓகே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.